AR Murugadoss ஐ கான் படுத்தும் பாடு. வருமா Sivakarthikeyan படம்? AR Murugadoss தற்போது தமிழ், ஹிந்தி என்று இரண்டு மொழிகளில் படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழில் Sivakarthikeyanஐ வைத்து ஒரு படமும், ஹிந்தியில் Salman Khanஐ வைத்து ஒரு படமும் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இருக்க முதலில் இவர் இயக்கத்தில் எந்த படம் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சிக்கந்தர் படத்துக்காகவும் தமிழ் ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் ஒரு வார ஷூட்டிங் மட்டும் மீதமிருக்கும் நிலையில் அதை முடிக்க விடாமல் பாடாய்படுத்தி வருகிறார் Salman Khan. Salman Khan படத்தின் பாதி படப்பிடிப்பை முடித்த Murugadoss, Sivakarthikeyan படம் கொஞ்சம் உள்ளது, அதையும் முடித்துவிட்டு இங்கு வருகிறேன் என்று கூறியுள்ளார். ஆனால் Salman Khan அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. எனது படம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆகிறது, இதனால் முதலில் என் படத்தை கொஞ்சம் முடித்து கொடுத்துவிட்டு அங்கு செல்லுங்கள் பிளீஸ் என்று கெஞ்சி கேட்டுள்ளார். AR Murugadossஉம் வேறு வழியின்றி அந்த படத்தை முதலில் முடிக்க திட்டமிட்டுள்ளார். அதை முடித்த பின் Sivakarthikeyan படத்தை முடிப்பார். ஆனால் Sivakarthikeyanஓ அடுத்து சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிக்க இருக்கிறார். அதனால் அதன் ஷூட்டிங் தள்ளி போக வாய்ப்புள்ளதால் அவரும் என் படத்தை சீக்கிரம் முடியுங்கள் என்று Murugadossஇடம் கூறி வருகிறார். இப்படி மத்தளம் போல இரண்டு பக்கங்களிலும் இடிவாங்கும் Murugadoss முதலில் எதை முடிக்கப் போகிறார், எப்போது கஜினி 2 படத்தை எடுப்பார் என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இவர் பாணியை ஃபாலோ செய்யும் அட்லியும் அங்கு பிஸியாக இருப்பதை தொடர்ந்து அடுத்து தமிழ் படம் எப்போது இயக்குவார் என்று தெரியவில்லை.